So உங்களுக்கு அதனால் தெரியும் நான் கொடுக்குற பில்டப்ல யாரை சொல்ல போகிறேன்னு. So Varshini யார்? Hello welcome to keeripulla channel.
Welcome to great Kirikalan magic show.
இந்த பிளாக்ல வந்து நிறைய பார்க்க போகிறோம். மைக் இல்லை, கொஞ்சம் கரெக்டாக ஃபோன் அடிக்கிறாப்லே.
வேற இடம் கிடைக்கலையா? மத்த நாள்லாம் தொடவே மாட்டீங்க, இன்னைக்கு மட்டும் அங்கேயே
இவிபிக்குள்ள போயிட்டு இருக்கோம் நண்பர்களே. இப்போதான் வேலை ஆகிட்டு இருக்கு இவிபி செட்டில். ஸோ அதனால் எனக்கு கொஞ்ச நேரத்தில் வந்து நம்மளோட குமரன், அப்புறம் வந்து தீபக் அண்ணா, அப்புறம் என்னோட டார்லிங் பவி, அப்புறம் my friend Varshu, so எல்லாரையும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் டைம் நான் வந்து பிபி கொண்டாட்டத்துக்கு வரேன். ஆல்ரெடி நீயா நானத்துக்கு வந்து நீயா நானாக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து Biggboss செட்டு அப்படியே பார்க்க போகிறோம். ஓகேவா? மைக்கில் அதனால கொஞ்சம் நாய்ஸியாக இருக்கும், பட் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? நல்லா இருக்கு.
ஐயோ, பவுஸ் பட்டன் இதில் காணுமே. ஓ, பவுஸ் பண்ண முடியாதா? ரியல் வியூவில் விளங்கிரும்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
பரவாயில்ல. நம்ம சேதுபதியா நான் தெரியுறாப்பு இல்லையா, அதான் Biggboss ஹவுஸ். ஸோ நம்ம வருங்காலம் போக போகிற ஹவுஸு.
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
இங்கே என்ன ஒரு ஃபோட்டோ எடுத்து, ஏய் ஃபோட்டோடா. ஃபைனலாக வந்து நம்ம சேது Biggboss கேட்டாண்ட வந்தாச்சு. எப்படியும் ஒரு ஒரு ரெண்டு வருஷத்தில் ஓப்பன் பண்ணிடுவாங்க, அப்போ உள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக அந்த மாதிரி எனக்கு வரணும் ரொம்ப நாள் ஆசை. ஃபைனலாக ஒரு மாதிரி வந்தாச்சு. ஸோ குமுதா ரொம்ப ஹாப்பி என்னாச்சு.
அடடே அடடே நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஆச்சரியக்குறி.
நம்ம நண்பர்கள்லாம் வந்தாச்சு. பில்லா பில்லா டேவிட் பில்லா, அவர் ஒரு நண்பர், இவர் டி டூ டாக்ஸ், எல்லாருக்கும் தெரியும். என்ன தம்பி, என்ன வெக்கமா?
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா? பார் பார் பார்.
எங்க இதுக்குள்ளதான் வந்து விஷால், முத்துக்குமரன் எல்லாம் ஓடுனது. இங்கே தான் பொட்டி எடுத்தது. இந்த மார்க் கூட இருக்கு பாரு.
ஒண்ணுமே தெரியலையே.
இருவா. இந்த ஃபஸ்ட்டு மார்க்கு, அந்த ரெண்டாம் மார்க் நூறு மீட்ரு. இதுதான் செட்டோ இல்லை? ஆமாம், நேராக உள்ளதான் செட்டு.
ஜூம போட்டு பார்ப்போம்.
நிறைய போடு, நிறைய போடு, இன்னும் போடு. இந்தடா.
ஓகே, D two talks and keeripulla channel.
கேட்டுட்டு இருக்காங்க.
இந்த vlog வந்து ரொம்ப ஃபன்னாக சூப்பராக போகணும்னு நினைக்கிறேன். நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து வருவாங்க, வெயிட் பண்ணுங்க. ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம், பேச போகிறோம். முதல் செலிப்ரிட்டி டி டூ டாக்ஸ் தான்.
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்கா பார்த்தா.
அதே போல் தலைவர் ஃப்ளெக்ஸில் இருக்கார், சேதுண்ணா இருக்கார். ஸோ அதனால் அவரெல்லாம் வர மாட்டார், ஒன்லி இது ஃப்ளெக்ஸில் மட்டும்தான் வருவார். அதனால் வந்து இப்போ நம்ம நைன்த் ஃப்ளோர் வந்து பிபி கொண்டாட்டம் நடக்குது. ஸோ அங்கே போயிட்டு ஃபன் பண்ணி நம்ம சௌந்தர்யெல்லாம் பார்த்துட்டு ஏய் சுத்தமாக நல்லாவே இல்லைடா அப்படின்னு அவங்க பேசுகிறாலும் நம்ம கேட்க போகிறோம். ஸோ
ஆக்கியாச்சா? என்ன வன்மம்.
Let's start. Okay, போலாமா?
ஜிவிஎம் காட்டவே இல்ல.
ஜிவிஎம்மா அவரா?
இது வந்திருக்காரு.
என்ன ஸ்கெட்சா? நானும் பார்த்துட்டே இருக்கேன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
ஸோ கைஸ், நம்ம வந்து இப்போ ஒரு முக்கியமான செலிபிரிட்டி இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது இவங்க தான் வந்து இந்த biggboss எயிட்டுக்கு வந்து ஒரு மெயினான ஆள்.
மெயினான ஆளு நானு.
பல பேரை சம்பவம் பண்ண, அதாவது ரொம்ப சவுண்டாக பேசுகிறவங்களே சம்பவம் பண்ண ஒரு ஆள்.
ஆட்டோக்காரங்கிட்ட மீட்டர் போட்டுக்கிட்டு இருக்க.
அவர் யார் நடிச்சிருக்க நீ? கிரிகால சோனா அவன் கிறுக்கு பிடிச்சி கியூல நின்னுட்டு இருக்கான்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஸோ உங்களுக்கு எதனா தெரியும், நான் கொடுக்குற பில்டப்ல யாரை சொல்ல போறேன்னு. ஸோ varshini யார்?
ஹலோ.
அதனால இதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர் சாச்சுமா அப்போ தான் பார்த்தேன். பட் என்னால் ரியாக்ட் பண்ண முடியல டக்குன்னு.
எங்க உங்க ஆளு?
யாரு? பவியா?
எப்ப பார்த்தாலும்
pavitra பவி
பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்
முத்து
தெரியலையே. ஸோ யாரெல்லாம் அப்புறம் என்ன சொல்றது? அதனால மேக்கப் போயிட்டு இருக்கு. மேக்கப் முடிஞ்சானே நம்ம வந்து உள்ள நான் போக முடியாது, அவங்க போவோம். நம்ம ஓரமாக உட்காந்து சூர்யா சரத்குமார் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு வர வேண்டியதுதான்.
உழைப்ப கத்து கொடுத்தது அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் என்ன முன்னேற தூண்டுச்சு.
நிறைய ஃபன் இருக்கு. ஸோ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நானே வந்து கேரவனில் வந்து நிற்கிறேன். பட் பரவாயில்ல, நம்ம ஒரு நாள் வந்து வருவோம்.
கேரவன் டூர் பண்ணுங்க.
ஆ, கேரவன் டூரா?
ஐயோ, பழைய கேரவன் நீங்க போல. அதுதான் நல்ல வேளை நாங்க இடம் மாத்தி.
ஆக்சுவலாக குமுதா மேக்கப் போடணும் இருக்குது. அது எப்படி பண்ணுது, எப்படி முடிச்சுட்டு வரணும்னு பார்ப்போம்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே?
நான் வந்து இப்போ கத்திஜாவை பார்த்துட்டேன். அடுத்தது கண்மணியை போய் பார்க்கணும். கண்மணி யாருன்னு உங்களுக்கே தெரியும். பார்த்துருவோமா? பவி பவி இது போன்ற வரிசையாக தொடர்ச்சியாக நாம் நிகழ்ச்சிகளை காண உள்ளோம். அப்போ போய் பார்க்கலாம். அதுவரை உங்களோட விடைபெறுவது.
என்ன வீடியோ எடுத்து வீடியோ ஆன் பண்ணி வச்சிருக்கேன்.
சும்மா பத்து ரீல் போடணும்.
நான் ஒரு